நண்பர்களே, காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது நம்மளோட இரண்டாவது லைவ். காலையிலேயே நம்ம வந்து கோவிலை தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து பேச ஆரம்பிக்கலாம்னு தான் இன்னைக்கு காலையிலேயே லைவ் போட்டேன். போன தடவை லைவ் போடும்போது மெசேஜஸ் எதுவும் வரல லைவ் சாட்டில். அது யாரும் பண்ணலை, சரி பண்ணலையா என்னான்னு தெரியல. இன்னைக்கு வந்து மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ லைவ் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வாரம் எப்படி போணுச்சு? கடைசி ஞாயிற்றுக்கிழமை நம்ம பேசணும். இப்போது இன்னைக்கு சண்டே, எல்லோரும் ஃப்ரீயாக இதே மாதிரி ரிலாக்ஸாக இருப்பீங்க. இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான டேன்னு சொல்லலாம். யாராவது இருக்கிறீங்களா? நம்ம காமாட்சி துணை சேனலில் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் இந்த வாரத்திலேயே. அதில் உங்களுக்கு எந்த வீடியோஸ் பிடிச்சிருக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ரெசிபி வீடியோ போட்டிருக்கோம் இந்த வாரம். லாஸ்ட் டைம் லைவில் வந்து சிக்கன் வறுவல் ரெசிபி வந்து நான் உங்களுக்கு லைவில் சொல்லியிருந்தேன். அது ஒரு லைவ் ஹைலைட் மாதிரி ஒரு ஷார்ட் மாதிரி க்ரியேட் ஆகி அப்லோட் ஆகிருந்துச்சு. அதுக்கு வந்து நிறைய வியூஸ் போயிருந்தது. ரொம்பவே நன்றி. அது மாதிரி இன்றைக்கி ஒரு ரெசிபிக்கு வந்து நான் வந்து ப்ரொசீஜர் சொல்லலான் இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி, நம்ம அப்லோட் பண்ண ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நிறைய வந்து ஆரோக்கியமான டிஷ் வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் போட்டிருக்கோம். இல்லை நார்மலான டிஃபனுக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரீசெண்ட் டேஸில் நாங்கள் அதிகமாக அந்த கருப்பு கவுனி அரிசி தோசை, அடை அதெல்லாம் வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஸோ அதோட ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து நம்ம மார்க்கெட்லேருந்து வாங்கிக்கிறோம். அது வந்து கொஞ்சம் விலை கூட தான், ஆனால் ரொம்ப நிறைய சத்து இருக்குது அதில். குழந்தைங்களுக்கு முக்கியமாக கொடுங்க. ஏன்னா வந்து டெய்லி நார்மல் வெள்ளையான இட்லியே கொடுத்து பழக்காதீங்க. என்னோடய பசங்களும் ஸ்டார்டிங்கில் வந்து இது சாப்பிடல, அப்புறம் பழகிட்டாங்க, அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ வெள்ளை தோசையை விட அந்த ப்ரௌன் தோசை கொடுமா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ கருப்பு கவுனி தோசை செய்முறையை நம்ம இப்போ சொல்ல போகிறோம். அதே அடையும் சொல்கிறேன். அதில் வந்து அடை எப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ நார்மலாக வந்து நீங்கள் கருப்பு கவுனி அரிசி வந்து நம்ம நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து போடுவீங்க இல்லையா, அதே ரேஷியோ தான் இதுவும். அதே மாதிரி நம்ம வந்து நாலு டம்ளரோ இல்லை நாலுக்கு ஒரு பங்கு உளுந்து போட்டுங்க. நாலு பங்கு அரிசி போட்டிங்கன்னா ஒரு பங்கு உளுந்து. ஃபோர் கப்பு அரிசி போட்டிருக்கீங்க கருப்பு கவுனி அரிசினா ஒரு கப்பு வெள்ளை உளுந்து, அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து வெந்தயம். அது எல்லாத்தையும் நல்லா வந்து க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஊற விடணும். ஏன்னா அது வந்து ரொம்ப ஹார்டான அரிசி. நம்மளோட வெள்ளை அரிசி மாதிரியும் கொஞ்சம் சீக்கிரம் ஊறிடும். இது வந்து சீக்கிரம் ஊறாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை கிரைண்டரில் போட்டு நீங்கள் வந்து ஒரே திரியாகவே போட்டுடலாம். தனித்தனியாலாம் அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரே திரியாக நம்ம வந்து அரைச்சிடலாம். ஒரே திரியாக அரைச்சிட்டு நல்லா மையாக அரைக்கணும். உப்பு போட்டு மையாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு வச்சிருங்க. முக்கியமான ஒன்று, இந்த தோசை வந்து புளிக்க விட்டு சாப்பிட்டுட்டிங்கன்னா அது ரொம்ப சாப்பிடவே முடியாது, தோசையும் வராது. இது கொஞ்சம் ராகி மாதிரி கொலகொலப்பு தன்மையுடையது. அதனால வந்து ராகி எப்படி நம்ம தோசை வந்து ஏதாவது செஞ்சோம்னா ஒரு கொலகொலப்பு தன்மை இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஊற வச்சு செய்யும் போது சொல்கிறேன் நான். நீங்கள் பவுட்ரு ஃபார்மில் செஞ்சீங்கன்னா ட்ரையாக தான் இருக்கும். ராகி மாவுலாம் இப்போ தோசை சுடுறீங்கன்னா அது ட்ரையாக தான் இருக்கும். அது கொலகொலப்பு தன்மை வந்து செக கருப்பு கவுனி அரிசியில் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப புளிக்க விட்டுட்டிங்கன்னா தோசைக்கல்ல வரவே வராது. ஸோ இதை வந்து இட்லி மாவு பதத்துக்கு வேணால் இட்லி மாவு பதத்துக்கு ஒரே திரியாக கிரைண்டரில் போட்டு தண்ணி கம்மியாக போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ்லேயே தோசை ஊற்றிடணும். அப்படி இட்லி ஊற்றுறீங்க அப்படின்னா இதை வந்து ரொம்ப நேரம் அந்த மாவு வெளியில் வைக்கிற மாதிரி நம்ம வெளியில் வச்சு புளிக்க வைக்கக்கூடாது, வெள்ளை மாவு மாதிரி. சரியா? இது கம்மியான நேரம். அதில் வந்து நம்ம ஒரு எயிட் டு டுவெல் ஹவர்ஸ் வெளியில் வச்சுருப்போம். இது அந்த அளவுக்கு வைக்க தேவையில்ல.
சாரி நண்பர்களே, ஃபோனில் வந்து மியூட் டச் ஆகிடுச்சு போல். அது இப்போ தான் ரெண்டாவது லைவ் போடுறதுனால நமக்கு தெரியல. லாஸ்ட் வந்து என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், கருப்பு கவுனி அரிசி பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். அது எது வரைக்கும் உங்களுக்கு கேட்டுச்சுன்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன். நான் கருப்பு கவுனி அரிசி நாலு டம்ளர்னால் ஒரு டம்ளர் வந்து வெள்ளை உளுந்து, உருட்டு உளுந்து, அது மாதிரி அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு நல்லா கிரேட்டரில் உப்பு போட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு தோசை ஊற்றுறதுனா ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் வெளியில் வச்சுட்டு நீங்கள் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லினா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வச்சா போதும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு அதோட நீங்கள் எப்பொழுதும் அரைக்கிற தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது வேணாலும் நீங்கள் இதை வந்து கம்பைன் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி கருப்பு கவுனி அடை, இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசையை விட நீங்கள் அந்த அடை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக. ஹாய் சொல்லியிருக்கீங்க, சாரி மெசேஜ் வந்து சோனியா ராணி, சோனியா ராணி அப்படிங்கிறவங்க வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்கீங்க. ஹாய் சோனியா ராணி, வாங்க, welcome. நம்ம வந்து கருப்பு கவுனி அடை வந்து நம்ம எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி நம்ம ஒரு டம்ளர் வந்து நல்ல ஒரு இரநூறு கிராம் டம்ளர்னு வச்சுங்க. ஒரு டம்ளர், எந்த டம்ளர் மெஷர் பண்ணுறீங்களோ அந்த டம்ளரில் கருப்பு கவுனி அரிசி ஒரு டம்ளர் அப்படின்னீங்கன்னா அதில் கால் டம்ளர் அளவுக்கு கடலை பருப்பு, சரியா, அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து போட்டு எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சிடணும். ஒன்றா ஊற வச்சுட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கண்டிப்பாக ஊறணும் அது. ஏன்னா நான் அப்போலேருந்து சொல்கிறேன், இந்த அரிசி ஊறுறதுக்கு லேட்டாகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஊற வைங்க. நான் பேசுகிறது கேட்குதா? ஏதாவது ஒரு மெசேஜ் ஹாய் போடுங்க இருக்கிறவங்க. அந்த மாதிரி நீங்கள் மூணுத்தையும் ஊற போட்டுட்டு நீங்கள் வந்து சாரி ஒரு டம்ளர் கருப்பு கவுனி அரிசி, அரை கப்பு துவரம்பருப்பு, கால் கப் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டு ஊற வச்சுட்டு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சு அரைச்சிட்டு வெங்காயம், கருவேப்பில்லை, பூண்டு நைஸாக எல்லாத்தையும் சாப் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா பெட்டர். முருங்கைக்கீரை இருந்தால் அவ்வளோ ஹெல்த்தி. அதோடு சேர்த்து நீங்கள் சுடும்போது முருங்கைக்கீரை தனியாக பசங்க சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி தோசையில் கலந்து நீங்கள் கொடுத்துர்லாம், அடையில் கலந்து கொடுத்துர்லாம்.
முருங்கைக்கீரை, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அடையாக ஊற்றி தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான ஃபுல்ஃபில்லான ஒரு ஹெல்த்தியான ஒரு அடை வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு லைவில் நீங்கள் இதை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது எந்த ஊர் கோவில்னு கேட்டிருக்கீங்க. இப்போ தான் நம்ம லைவ் போட ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக சொல்கிறேன், இது வந்து அம்மன் கோவில் தான். எந்த ஊருங்கிறது சில பர்சனல் ரீசன்ஸ்னால சொல்ல முடியல, மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா முகம் காட்ட முடியாத நிறைய வந்து பர்சனல் ரீசன்ஸ்னால நிறைய லேடிஸ் வந்து வித்தவுட் ஃபேஸ் வந்து நமக்கு யூடியூப் சேனல் போடுறோம். அது மாதிரி தான் நானும். ஓரளவு உங்களுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணும்போதும் சரி, விலாக் போடும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து அம்மன் கோவில் தான், சரியா? அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய என்ன மாதிரி வீட்டில் உள்ள லேடிஸ் வந்து, இது நான் போன லைவ்லேயே பேசலான் இருந்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு லைவுங்கிறதுனால எனக்கு அந்த அளவுக்கு வந்து என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது. நிறைய லேடிஸ் என்ன மாதிரி என்ன செய்யலாம், ஓன் பிஸ்னஸ் செய்வீங்க, ஹவுஸ் ஒய்ஃப் வந்து home baking, aari work, tailoring இந்த மாதிரி நிறைய ப பார்த்துருப்பீங்க, நிறைய பண்ணிகிட்ருப்பீங்க. நம்ம வந்து நம்ம அதிகமான வேலைகள் போது அதை ஏன் நம்ம வீடியோ எடுத்து போடக்கூடாது? நம்ம வந்து டெய்லி செய்கிற வேலைகளை வந்து வீடியோ எடுத்து போடக்கூடாது. ஏதோ ஒரு நாள் அது பெனிஃபிட் தரட்டுமே. அது எஃபோர்ட் ஃபுல் டைம் பண்ணோம்னா கண்டிப்பாக த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் மானிட்டேஷன் பண்ணிடலாம். ஆனால் நம்ம அது வரைக்கும் ஒரு ஸ்டார்டிங் நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணுறீங்க பண்ணல அப்படிங்கிறத விட்டுட்டு நீங்கள் வந்து முகம் காட்டாமல் கண்டென்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் தினசரி அது மாதிரி நம்ம ஷாப்பிங் பண்ணுற பொருட்களை இதெல்லாம் காமிக்கலாம், கண்டிப்பாக காமிக்கலாம். அது வந்து எல்லாருக்கும் நம்மளை மாதிரி பார்க்கணுன்னு ஆசை. நம்ம யூடியூப்பில் போய் என்ன பார்க்குறோம், நமக்கு பிடிச்சமான விஷயங்கள் பார்க்குறோம். அந்த மாதிரி தான் எல்லாருமே தேடுவாங்க. நீங்கள் போடுறது இன்னொருத்தவங்களுக்கு பிடிச்சமான விஷயமா இருக்கலாம். அப்படி தான் எனக்கு வந்து இப்போ வந்து ஒன் கே சப்ஸ்கிரைபர் தாண்டி நமக்கு வந்திருக்கும்.
இது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அதை பண்ணுங்கள். அதை பண்ணும்போதே கண்டிப்பாக ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருங்க. இது நான் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடியே இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி போட்டிருந்தேன்னா இந்நேரம் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு பெரிய அளவு இன்கம் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா நான் ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பிளான் இருந்தது. ஆனால் நான் நடுப்புற விட்டுட்டேன், ரெகுலராக வீடியோஸ் போடுறதில்ல. ஆனால் அப்போ போட்ட வரைக்கும் ரீச் இருந்துச்சு. ஸோ இப்போ மறுபடியும் நான் அதை வந்து இது என்றைக்கு வேணால் பெனிஃபிட் தரட்டுமே, இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதுக்கப்புறம் கூட பெனிஃபிட் தரட்டுமே. ஆனால் வந்து நம்ம வந்து பிடிச்சதை போட்டுட்ருப்போம் அப்படின்னு தான் உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டு ரெசிபி சொல்லியிருக்கோம். கருப்பு கவுனி அரிசி தோசை, கருப்பு கவுனி அரிசி அடை சொல்லியிருக்கோம். சரியா? ரெண்டு ரெசிபி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நம்ம யூடியூப்பில் வந்து எனக்கு வந்து இப்போது வரைக்குமே நிறைய யூடியூப்பில் கன்ஃபியூஷன் இருக்குது. லைவ் போடும்போது சாட் எப்படி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிருந்தேன். நம்ம சாட் பண்ண முடியுமா, அவங்க சாட் பண்ணுறது தெரியுமா? அப்போ வந்து எனக்கு ஒரு மெசேஜ் கூட வரல ஃபஸ்ட்டு லைவில். எனக்கு தப்பாக பண்ணிட்டேனோன்னு நினச்சேன். ஆனால் யூடியூப்பில் போய் பார்த்தா அது சரியாக தான் நான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ஏதோ ஒரு வேலை பண்ணுவீங்க, ஏதோ ஒரு வெளியில் போவீங்க, தினசரி வேலை செய்வீங்க. அதை கண்டிப்பாக நீங்கள் எடுத்து சோஷியல் மீடியாவிலையோ இல்லை ஏதோ ஒரு பிடிச்சமான சோஷியல் மீடியாவில் நீங்கள் போஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள் நிறைய பேருக்கு பிடிச்சமான விஷயங்களாக இருக்கலாம், நிறைய பேர் செய்ய தயங்குற விஷயமா கூட இருக்கலாம். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் நீங்கள் நிறைய பேர் இருப்பீங்க, ஏர்ன் பண்ணணும்னு ஆசை இருக்கும், நம்மளால் ஏதாவது இன்கம் வரணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ப்ரேஸ்லெட் மேக்கிங் நான் ஸ்டார்ட் பண்ணதே அதுக்காக தான். நமக்கு ஒரு இன்கம்னாலும் ஒரு ஸ்மால் பிஸ்னஸில் ஒரு ப்ரேஸ்லெட் மேக்கிங் வந்து நம்ம பண்ணணும். பீட்ஸ் ப்ரேஸ்லெட் நான் மேக்கிங் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ அந்த பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குது. இப்போ யாரும் மோஸ்ட்லி கேட்குறதெல்லாம் நியர்பை உள்ளவங்க வண்டி தான் கேட்குறாங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து கம்மியாயிடுச்சு. பட் ரீ நம்மள்ட்ட வந்து ப்ரேஸ்லெட் மேக்கிங்க்கான திங்ஸ் எல்லாமே கிடைக்கும். அது டெய்லியுமே சேல் ஆகிட்டுருக்கு ஆன்லைனில். உங்களுக்கு வேணும்னா ப்ரேஸ்லெட் மேக்கிங்கில் வந்து நீங்கள் ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா பட்ஜெட்டு, ஒரு ஆயரூபா பட்ஜெட்குள்ளே எனக்கு வந்து ப்ரேஸ்லெட் மேக்கிங்க்கு திங்ஸ் கொடுங்கன்னா கண்டிப்பாக நம்ம கொடுப்போம்.
அது வந்து நான் இப்போ வீட்லேயே தான் வச்சுருக்கேன், ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸோட திருத்தி ட்ரெண்ட்ஸில் போய் நீங்கள் வியூ பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் நிறைய நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். இது நம்மளோட இன்னொரு சேனல் தான் திருத்தி ட்ரெண்ட்ஸ். சரியா? திருத்தி ட்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நம்மளோட காமாட்சி துணை சேனல்லே பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டிருப்பேன் திருத்தி ட்ரெண்ட்ஸ் லோகோ. ஸோ அதை போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட இன்னொரு சேனல் அதுதான். உங்களுக்கு பீட்ஸ் பிரேஸ்லெட்டில் பீட்ஸ் வேணும், சாம்ஸ் வேணும், எலாஸ்டிக் வேணும், அது மாதிரி உங்களுக்கு இன்விசிபிள் ஜுவல்லரி பண்ணுறதுக்கு எதுக்காச்சும் வேணும், ஏதாச்சும் திங்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்கிட்ட வாங்கிக்கலாம். நான் கொரியர் போட்டுருவேன் உங்களுக்கு. அப்படி ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்ம ரெண்டு டிஷ்ஷஸ் வந்து சொல்லிட்டோம். மெயினாக வந்து நான்வெஜ் வந்து நாங்கள் மோஸ்ட்லி வீடியோ நான் போட முடியாது, வெஜிடேரியன் தான் மோஸ்ட்லி இருப்போம். அது மோஸ் மாதத்துக்கு ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம நான்வெஜ் வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். வீக்லி கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வந்துடும், டெய்லி ஷார்ட்ஸ் வந்துடும். நீங்கள் ஷார்ட்ஸ் பாருங்கள், வீடியோ பாருங்கள். பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்க முடியல என்னால், ஆனால் கண்டிப்பாக வாய்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். வாய்ஸ் கொடுக்க கொடுக்கறதுக்கான சரௌண்டிங்ஸ் சரியில்லை. இப்போ லைவ் போடும்போதே நிறைய இன்ட்ரப்ஷன், மியூட்டை பாதி பாதியில் மியூட் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் போட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்து நான் வீடியோ போடணுன்னு தான் ஆசை. பட் திருத்தி ட்ரெண்ட்ஸில் போட்டிருக்கேன். அது அப்போதைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணும் போதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு எனக்கு சரௌண்டிங்ஸ் செட்டாக இருந்துச்சு, அப்போ நான் அதை போட்டிருக்கேன். நீங்கள் திருத்தி ட்ரெண்ட்ஸ் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன material, bracelet making, invisible jewellery பற்றின தேவையானது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து சட்னி வீடியோ, புலவு சாதம் வீடியோ வந்து ரீசன்ட் நான் அனலிட்டிக்ஸில் பார்த்தேன். நான் அனலிட்டிக்ஸ்னு வருது இல்லையா யூடியூப் ஸ்டுடியோவில், அதில் பார்த்தா அதுதான் நமக்கு பீக்கு வியூஸ் கொடுத்துருக்கு. நார்மலான சட்னி தான் அது, வேறு ஒன்றுமே கிடையாது. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளவா அதை வதக்கிட்டு நம்ம வந்து தேங்காய் வச்சு புளி உப்பு வச்சு அரைக்கிறோம், அவ்வளோதான். நம்ம கருவேப்பிலை வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், மற்றபடி அது பெரிய அளவு சட்னியெல்லாம். ஆனால் அந்த சட்னிக்கு வந்து நான் கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டிருப்பேன் அதில். ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. உடனே வீடியோ அப்லோட் பண்ண within one hour one and half ஹவர்லேயே நல்ல ஒரு எனக்கு வந்து ரீச் இருந்துச்சு. அது மாதிரி புலவு சாதம், புலவு சாதத்துக்கும் நான் நல்ல ரீச் கொடுத்துருந்தீங்க. புலவு சாதம் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன் ஷார்ட்ஸ்லேயே, நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு என் சமையல் பிடிச்சிருக்கா? நாங்கள் பண்ணுற வீடியோஸ் பிடிச்சிருக்கா? எங்கள் வீட்டு முறை சமையல் தான் நான் அப்லோட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை தான் அப்லோட் பண்ணுறேன். இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும், இதுதான் சரி, அதுதான் சரின்னு சொல்லலை. எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் பண்ணுறதை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சோனியா ராணி அப்படிங்கிறவங்க வந்து ஹாய் சொல்லியிருந்தாங்க, சொல்லியிருந்தேன். பட் அவங்க இன்னும் காணோம். நன்றி. இந்த வாட்டி ரெண்டு மெசேஜ் பார்த்துருக்கேன். புகழ் எம்ஜிஆர் அப்படிங்கிறவங்க பண்ணியிருந்தாங்க. எந்த ஊர் கோயிலுங்கிறத அனுப்பியிருக்காங்க. ரெண்டு மெசேஜ், ரெண்டு பேர், சோனியா ராணி, புகழ் எம்ஜிஆர் இருவருக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய். நன்றி, வணக்கம்.